நாம் விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். ஆனாலும் அஞ்ஞான வாழ்க்கையே வாழ்கின்றோம். ஆக பக்தி என்ற நல்ல ஒழுக்கத்தில் வாழ்கின்றோம். நாம் பக்தி என்றால் எதுவென்றே அறியாத நிலையில் அஞ்ஞான வாழ்க்கையை வாழுகின்றோம். இயற்கையின் நீதிகள் எதுவோ அதன் வழிதான் நாம் இன்று வாழ்கின்றோம். இயற்கையின் சீற்றத்திலிருந்து காக்கும் உணர்வு பெற்ற மனிதன் இந்த ஆறாவது அறிவை நாம் சீராக செயல்படுத்தாது மீண்டும் தேய்பிறை என்ற நிலையில் இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ, எதையெல்லாம் கேட்கின்றோமோ, எதையெல்லாம் நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் நமது உயிர் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணிய உணர்வுகளை அணுவாக மாற்றி எம் என்று உடலாக மாற்றி விடுகின்றது. ஏனென்றால் நமது உயிர் நம் உடலில் இயக்க சக்தியாக இருக்கின்றது. நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தையும் அணுத்தன்மை பெறும் இயக்கமாக மாற்றி எம் என்று உடலாக மாற்றி விடுகின்றது. ஆகவே நாம் எண்ணும் எண்ணங்கள் எதுவோ அதை ஈசனாக இருந்து உருவாக்குவதும், நாம் எண்ணும் குணங்களை இரையாக்குவதும், இறையின் உணர்வுகள் செயலாக்குவது என்ற நிலையில் நமது உயிரின் இயக்கங்கள் உண்டு. இப்போது நம்மை ஆள்வது யார்? நமது உயிரை ஆண்டவனாக இருந்து ஆள்கின்றது, ஈசனாக இருந்து எண்ணியதை உருவாக்குகின்றது. ஆகவே எண்ணியதை இயக்குவதும் உருவாக்குவதும் அதை ஆள்வதும் ஆண்டவனாக இருப்பது நமது உயிரே. ஈசன் என்பதும் உயிரே, ஆண்டவன் என்பதும் உயிரே, இறைவன் என்பது நாம் எண்ணும் உணர்வுகளை இறையாக்குவதும் உயிரே. ஆக இறை என்று நாம் எதை குணத்தை எடுக்கின்றோமோ அது இறையாக்கி உணர்வின் செயலாகும் போது அக்குணமே தெய்வமாகின்றது.
என்பதனை ஞானிகள் தெளிவாக கூறியுள்ளார்கள். உயிரின் இயக்கம் ஈசன் என்றாலும் இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு, இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்று காரணப்பெற வைத்து நாமெல்லாம் அறிந்து கொள்வதற்கு இவ்வாறு செயல்படுத்துகின்றனர். உதாரணமாக ஒரு மானின் உயிரும் ஈசனே, அது எதை நுகர்கின்றதோ அதை உருவாக்குகின்றது. ஆனால் எத்தகைய குணத்தை நுகர்கின்றதோ அதன் உடலில் அது அணுத்தன்மை பெறும் சக்தி பெறுகின்றது. அதாவது ஒரு புலி இந்த மானை பார்க்கின்றது, புலியின் கடினமான உணர்வை நுகர்கின்றது. எவ்வழியில் மானின் கருவெளி ருக்மணி என்று பதிவாக்கும் சக்தி பெற்றது. இப்ப மான் புலியை பார்த்த பின் அதன் உடலையும் அதன் உணர்வையும் கருவெளி மானின் உடலுக்குள் பதிவாக்கி விடுகின்றது. மானின் காந்த புலனான அந்த உணர்வுகள் புலியின் உடலிருந்து வரக்கூடியதை நுகர்ந்து அறியச் செய்கின்றது. புலி மானை தான் உணவாக கொன்று புசிக்கும் உணர்வலைகளை வெளிப்படுத்துகின்றது. இதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்கின்றது. அலைகளாக நம் பூமியில் படர்கின்றது. பூமி என்பது ஒரு பரம், நாம் பிரபஞ்சத்தில் ஓர் எல்லை. இந்த எல்லையான பூமியில் புலியின் கடினமான உணர்வுகள் பரவுகின்றது. இதற்கு பேர் பரமாத்மா என்று காரண பேர் வைக்கின்றார்கள். பரம் என்பது பூமி. இந்த புலியின் கொடூர உணர்வை வெளிப்படுத்துவதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. இப்போ விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் பார்க்கின்றோம். மனிதனின் சொல்லை நாடாக்களில் பதிவு செய்து எந்திரத்தின் மூலம் ஒலி ஒலி அலைகளை வெளிப்பரப்புகின்றனர். இன்று நாம் பூமியில் அது பரமாத்மாவில் பரவி கொண்டுதான் உள்ளது விஞ்ஞான அறிவு கொண்டு. அதில் எந்த அளவரிசையில் அவர்கள் வைக்கின்றனரோ அந்த அளவரிசையில் அந்த ஸ்டேஷனை திருப்பினால் அங்கே வெளிப்படுத்தும் ஒலி ஒலி அலைகளை வெளியிலே பரவுவதை அது கவர்ந்து அந்த காட்சிகளை நாம் டிவி மூலம் காணுகின்றோம். ஒலி அதை சொல்லும் செயலையும் கூட அங்கே நாம் காணுகின்றோம்.
ஆனால் இது மனிதன் செயற்கால் செய்யப்பட்ட நிலையும் யந்திரத்தில் உருவாக்கப்படும் போது காந்தப்புலன் அறிவில் எடை கூட்டமும் எடை தனிந்தும் இருக்கும் நிலைகளை ஒலி அலைகளை பரப்புகின்றனர். ஆனால் எந்த அலவரிசையில் எடுக்கின்றனரோ காற்றில் மிதந்திருப்பதை அதை கவர்ந்து அந்த காட்சியாக கொடுக்கிறது நாம் வீட்டில் அனைவரும் பார்க்கின்றோம். இன்று அமெரிக்காவில் ஒரு கிரிக்கெட் விளையாடுகிறார் என்றால் அங்கு படமாக்குகின்றனர், பதிவாக்குகின்றனர். மற்றொரு எந்திரத்தில் அதை நேரடியாக ஒலி அலைகளை பரப்புகின்றனர். அதை விஞ்ஞான அறிவு கொண்டு இன்று பூமிக்கு மேலே செயற்கைக்கோளில் அதை அமைக்கின்றனர். அதிலிருந்து எந்தெந்த ஊர் என்ற நிலைகளுக்கு ஒலி அலைகளை பரப்புகின்றனர். அதை நாம் வீட்டிலிருந்தே நேரடியாகவே பார்க்கிறது போன்று தோன்றுகின்றது. இது விஞ்ஞான அறிவு. இந்த புலி இதை உணவாக உட்கொள்ள உணர்வின் தன்மை வேக துடிப்பாக தன் எடைக்காக வேகத்தின் உணர்வை அது பாய்ச்சுகின்றது. ஆனால் புலியின் கண்களோ இதை உற்று பார்த்த பின் மானின் உடலை தன் உடலுக்குள் பதிவாக்கின்றது. ஆனால் அதே சமயம் மானின் உணர்வுகள் சாந்தமானது என்பதனையும் புலியின் கண்ணின் காந்தப்புலனறிவு இதை கவர்ந்து அதை தனது ஆன்மாவாக மாற்றுகின்றது. தன் உடலின் நிலையை கொண்டு செல்கின்றது. முதலில் மானின் உணர்வலைகள் பரம் என்ற பூமியில் பரமாத்மாவாக மாறுகின்றது. ஆனால் புலியின் கருவிழிகள் இந்த மானின் நிலையை பதிவாக்கிய பின் இந்த பரமாத்மாவா மாறுவதை, அதை அந்த உடலிருந்து வெளிவருவதை இதை கவர்ந்து தனது ஆன்மாவாக மாற்றிக்கொள்கின்றது புலி. தனது ஆன்மாவாக மாறிய பின் உயிரான காந்த புலனறிவு கவர்ந்து உயிரில் அந்த உணர்வினை இயக்கச் செய்கின்றது. ஆக கண்ணோடு சேர்ந்த காந்த புலன்கள் இந்த உண்மையை உணர்த்துகிறது என்பதை கண்ணனுக்கு இருமனைவி என்றும் கருவெளி ருக்மணி கண்ணன் முதல் மனைவி என்றும் இரண்டாவது சத்தியபாமா. இந்த மான் உனக்கு உகந்தது என்று உணர்வினை உண்மையை சொல்லுகின்றது. அப்போது அதை மேய்ப்பது யார் என்றால் இந்த கண்ணன் தான். ஆக கண்ணுக்கு பேர் கண்ணன் என்பது இடையன் என்று காரண பேர் வைக்கின்றனர்.
இப்ப தான் போகும் பாதையில் எதுமேல் குறிவைத்து தான் உணவாக எடுக்கின்றதோ அதன் வழிகொண்டு தனக்கு மகிழ்ச்சி என்ற நிலையில் புலிக்கு உருவாக்குகின்றது. அதை புல்லாங்குழல் வாசிக்கின்றான். அதற்கு தக்கவாறு இசை அமைத்து மகிழச் செய்கின்றான். ஆக உணவை தேடி செல்லும் போது அது தாக்கும் உணர்ச்சிகளை உண்டாக்குகின்றது என கண்ணின் புலியின் கண்கள். ஆனால் அதே சமயம் புலியின் உயிரோ விஷ்ணு, ஆனா அதனுடைய இயக்கமோ ஈசன். ஆனா விஷ்ணுவின் மனைவி சரஸ்வதி. அப்ப அந்த மானின் உணர்வினை தான் நுகர்ந்த பின் இந்த சாந்த உணர்வை அதை நுகர்ந்து தன் உடலுக்குள் செலுத்தினாலும் இந்த புலியின் கொடூர உணர்வு அதை அடக்கி விடுகின்றது. ஏனென்றால் இன்று ஒரு காரமான பொருள் இருக்கிறது என்றால் சப்பென்ற பொருளை அதோட இணைத்தால் அந்த காரத்தின் செயலே இருக்கு. ஆகவே புலியின் கார உணர்ச்சிகள் அடிக்கடி இந்த காரத்தின் உணர்வுகளை அதிகமாக நுகர்வதனால் இந்த சாந்த உணர்வு கொண்ட நிலைகள் அது அடிபட்டு விடுகின்றது. இருந்தாலும் இந்த கருவழி ருக்மணி அந்த மானின் உணர்வை தனக்குள் நுகரப்படும் போது விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் என்ற நிலையும், இப்ப மானின் உணர்வுகள் இந்த புலியின் உணர்வுகள் உடன் கலக்கின்றது. ஆகவே மானின் உணர்வுகள் இதற்குள் அடிமையாகி தனக்கு உகந்த நிலையாக மாற்றிவிடுகின்றது இந்த லோகம் என்ற நிலையில். ஆனால் சாந்தமானதுதான். இதை நுகர்ந்த பின், இது உடலுக்குள் வந்த பின் இந்த சாந்தம் என்ற நிலைகள் மாறி இதன் உணர்வின் வேகத்தின் தன்மை அடைகின்றது. ஆகவே இதன் உணர்வின் தன்மை இந்த லோகம் ஆகும்போது குறித்த காலம் வரும்போது அணுவாக மாறுகின்றது. அதனுடைய மனம் அந்த அணுத்தன்மை அடையப்படும் போது அதனின் மலம் உடலாகின்றது, சிவமாகின்றது புலியின் உணர்வுகள். ஆனால் நுகர்வதோ கொடூரமான உணர்வுகள் அதற்குள் அடக்கி தனது உணவாக இரையாக்கி கொண்டே உள்ளது. ஆனால் அதே சமயம் மானின் சார்ந்த உணர்வுகள் புலியை உற்று பார்க்கின்றது கருவெளி. அதை மானின் கருவெளி மானின் உடலுக்குள் ஊழ்வன என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது.
ஆனால் புலியின் உணர்வுகள் அது கொடூரமாக இருப்பதனால் அந்த மானின் கண்ணின் கருவெளி பதிவாக்கினாலும் கண்ணின் காந்த புலனான சத்தியபாமா அதை உன்னை விழுங்க எண்ணுகின்றது, கொல்ல எண்ணுகின்றது என்பது உண்மையை அது சொல்லுகின்றது. ஆனாலும் அதை பார்த்த பின் பார்த்த சாரதி அதனுடைய வலுவை கண்டு அஞ்சி ஓடுகின்றது. புலியும் மானை பார்த்து பார்த்த சாரதி இதை தனக்கு உகந்ததென்று வழி நடத்துகின்றது. இந்த கண்தான் மானையும் பாதுகாக்கின்றது, புலிக்கு இரையாக்கி இதை பாதுகாக்க உணவை தேடி கொடுக்கின்றது. கண்ணின் செயலாக்கங்கள் நாம் எதை அது புலி இதை கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றது. அந்த உணர்வின் எண்ண அலைகள் பாய்கின்றது. அதன் துணை கொண்டு கொன்று அது புசிக்கும் நிலை வருகின்றது. அப்போ அது எண்ணத்தை அந்த கண் நிறைவேற்றுகின்றது. ஆனால் மானோ இந்த புலியின் கொடூர உணர்வை பார்க்கின்றது. அந்த உணர்வின் உணர்ச்சியை தூண்டிய பின் இந்த புலிகிட்ட இருந்து தன்னை பாதுகாக்கும் நிலைக்கு அழைத்து செல்லுகின்ற பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லுகின்றது. தான் பார்த்த சாரதி அதன் ஒளிந்து கொள்ளும் இடங்களுக்கு அது காட்டுகின்றது. இருப்பினும் இந்த புலி இது விடாது துரத்துகின்றது. அந்த புலியின் வேக உணர்வுகளை மான் சுவாசிக்கின்றது. சுவாசித்த உணர்வுகள் மானின் உடலுக்குள் இருக்கும் சாந்த உணர்வுகள் அனைத்துமே அது அதனுடைய வலு பெற்று விடுகின்றது. அப்போதான் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறான் என்று கூறுகின்றது. புலியின் உணர்வுகள் மானின் கண்கள் அது வலிமை கொண்டது, நீ மறைவிடத்துக்கு தப்பிக்கொள் என்று வழி காட்டுவதும் கண்ணே, மறைவிடத்தை காட்டுவதும் கண்ணே. ஆனால் காட்டினாலும் அதன் வலிமை கொண்டு இதை துரத்துகின்றது, இதை தாக்குகின்றது. அப்ப அந்த புலியின் நினைவே மானின் உடலில் அதிகமாகின்றது. புலி இதை தாக்கிய பின் மானின் உயிரான்மா வெளிவருகின்றது. இப்ப எந்த மானின் உணர்வை புலி நுகர்ந்ததோ அதன் ஈர்ப்புக்குள் இந்த மானின் உயிரான்மா இறந்த பின் புலியின் உடலுக்குள் சென்று அதன் உணர்வின் கருவாக உருவாக்கி விடுகின்றது மானின் உயிரான்மா புலியாக. மானின் உணர்வோ சாந்தமானது.
ஆனால் அதே சமயத்தில் புலியின் உணர்வு காரமானது. காரம் சாந்தத்தை அடக்கி விடுகின்றது. அதே சமயத்தில் மானின் உடல் உள்ள விஷம் தான் உணவாக உட்கொள்ளும் புல் பூண்டுகளை கரைக்கும் வல்லமை பெற்றது. அதே சமயத்தில் இந்த மானை புலி அடித்துக் கொள்ளும் போது புலியின் உடலில் இதனுடைய விஷத்தன்மைகள் இதை கரைக்கும் வல்லமை பெற்றது. மான் இந்த மற்ற தசைகளை உட்கொண்டால் இது கரைக்கும் சக்தி இல்லை, அதற்கு நோய் என்ற நிலையில் உருவாகும். ஆனால் புலிக்கோ அது கரைக்கும் சக்தி உண்டு. இப்படி தனது உடலில் உள்ள அந்த அமிலங்களுக்கொப்ப அவருடைய வாழ்க்கையை வழி நடத்துகின்றது. இப்ப மானின் நிலைகள், மானின் உயிர் விஷ்ணு, அதனுடைய இயக்கம் ஈசன். இப்ப புலியின் உணர்வை அது நுகரப்படும் போது ஓம் பிரணவம் இம் பிரம்மம் ஆக புலியின் உணர்வை தன் உடலுக்குள் அணுவாக மாற்றும் திறன் பெறுகின்றது. ஆகவே புலியின் வலிமையான உணர்வுகள் மானின் உடலுக்குள் சென்ற பின் இதனை நாம் அறிவதற்காக இங்கே மூசிக வாகனா சிவ தத்துவத்தில் புலியின் கடுமையான உணர்வுகளை சுவாசிக்கின்றது. சுவாசித்த பின் அந்த உணர்வைக் கண்டு அதன் வலிமை கொண்டு அதனிடமிருந்து தப்பிக்க எண்ணுகின்றது மூசிக வாகனம். இருந்தாலும் தப்பித்து சென்றாலும் புலியின் உணர்வுகள் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. மானின் உணர்வுகளை தனக்குள் அடிமையாக்கும் வலிமை பெற்று விடுகின்றதான் கணங்களுக்கு அதிபதி கணபதி என்ற நிலை உருவாக்கிய பெண் இப்ப மானின் உயிரான்மா வெளிவந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் வந்து புலியின் ரூபம் பெறுகின்றதுதான் பரிணாம வளர்ச்சி என்ற நிலையில் தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள். அதே சமயத்தில் இன்று மனிதனான பின் ஒருவரை கொன்று குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எண்ணினோம் என்றால் அது எண்ணும் எண்ணங்கள் வந்த பின் அந்த ஒரு கொல்ல வேண்டும் என்ற மனிதனை கண்டவன் அவனை தாக்கும் நிலைகளுக்கு அந்த உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது.
அப்ப அவனை கண்ட பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு கொல்ல வேண்டும் என்ற உணர்வுகளை எங்க கூட்டிய பின் அந்த கொல்ல வேண்டிய எண்ணங்கள் கொண்ட மனிதன் நுகர்கின்றான். அப்ப உயிரான ஈசன் இயக்குகின்றது. அதுல ஏற்படும் வெப்பம் விஷ்ணு காந்தம். அதாவது இந்த மனித உடலை அவன் கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றான். இவனுக்குள் இவனுடைய மனித உடலை கொல்லும் அணுவாக மாறிவிடுகிறது என்று அவன் அறிவதில்லை. அவனை கொல்ல வேண்டும் என்று எண்ணும் போது அசுர உணர்வு கொண்டு தாக்கி இரக்கமற்ற நிலையில் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றான். ஆனால் அந்த எண்ணத்தை கண் நிறைவேற்றுகின்றது. அவன் எங்கு தப்பி சென்றாலும் அவனை கொல்ல வேண்டும் என்ற உணர்வுக்கு தக்கவாறு அதன் பாதையும் காட்டுகின்றது. அதன் உணர்வுக்கு தக்கவாறு அழைத்தும் செல்லுகின்றது. ஆக இதனின் உணர்வுகள் இப்ப ராமாயணத்தில் இன்னைக்கு அதாவது 10 தலை ராவணன் மற்றவர்களெல்லாம் அடிமையாக்கி தான் சொல்லபடி கேட்கவில்லை என்றால் கொன்று குவிப்பது அல்லது தனக்குள் அடிமையாக்குவது என்ற உணர்வினை அவன் எடுக்கின்றான். ஆனால் மனிதனான உடலில் இந்திரலோகம் என்று எண்ணும் போது நாம் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சக்தி பெற்றது நமது உடலின் அமைப்பு. ஆனால் அசுர உணர்வு கொண்ட ராவணன் தான் மற்றவர்களை தனக்குள் அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் அவர்களை கொல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றான். இந்த மனித உடலில் மகிழ்ச்சியூட்டும் உணர்வுடைய நிலைகளை இவனுள் அஞ்சிய வாழ்கின்றது. அதன் செயல்கள் இழக்கப்படுகின்றது. அப்போது இந்த அசுர குணங்கள் கொண்ட இந்த ராவணனுக்கு அவனுடைய உயிரும் ஈசனே, அவனுடைய உயிரின் இயக்கத்தை நிலையில் கொண்டு விஷ்ணுவே, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. ஆக இந்த மூன்று நிலைகள் செயல்பட்டாலும் இந்த மனிதன் அதை கொன்று குவிக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை இவன் சேர்க்க சேர்க்க அவன் உடலில் உள்ள நல்ல குணங்கள் அனைத்தும் மடிகின்றது. பல உபாயங்களையும் பல ராஜ தந்திரங்களையும் கடைபிடிக்கின்றான். தான் சுகமாக மற்றவர்களை அடிமையாக்கிவிட்டால் நான் உயர்ந்த நிலைகள் பெறுவேன் என்ற நிலையை கொண்டு வருகின்றார்கள்.
இருந்தாலும் ராவணன் கொடூரமான நிலைகளை எடுத்து அவன் இந்திர லோகத்தையே மாற்றி விடுகின்றான். அவன் உயிரான விஷ்ணுவை இவன் சொன்னபடி இயக்கப்படி வைத்து விடுகின்றான். இவன் எண்ணியபடி அந்த உயிரான விஷ்ணு அவன் குணத்தை பிரம்மமாக மாற்றி விடுகின்றது. இவன் உடலுக்குள் இருக்கும் மகிழ்ச்சி என்றதை அது கொண்டு விடுகின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு இன்று அவனின் உடல்கள் உருவாகின்றது. கொன்றிடும் உணர்வுகள் அவனுக்குள் வளைந்த பின் அவனை இதே உணர்வுகள் எதிர்நிலை கொண்டு இவனை தாக்கி இவனையும் கொல்லுகின்றது. இவன் இறந்த பின் இவன் எதை கொல்ல வேண்டும் என்று எண்ணினானோ அதன் வழிப்படி கொன்று புசிக்கும் நிலையில் கொண்டு இவன் வரப்படும் போது மனிதனானவன் மீண்டும் இந்த லோகத்தை மாற்றிக்கொள்கிறான் என்பது அசுர உணர்வுகள் தன் உடலை சேர்த்துக் கொண்ட பின் மகிழ்ச்சி என்ற நிலைகளை அது அழித்து விடுகின்றது. பின் இந்த உடலை விட்டு இந்த மனிதன் ராவணன் உடலை விட்டு சென்ற பின் அவன் அமைத்துக் கொண்ட நிலை எது? புலியாக தான் உருவாகும். ஆனால் சாந்தமான மானின் உணர்வை இது கொண்டு புசிக்கப்படும் போது அதனுள் சென்று பரிணாம வளர்ச்சியில் வலுப்பெறுகின்றது. அதே வலுவின் தன்மை கொண்டு நான் என்று ஆணவம் கொண்டு அனைத்தையும் புசிக்க வேண்டும் என்று எண்ணும் போது இவனும் சாந்த குணமும் ஞானத்தையும் அழித்துவிட்டு மீண்டும் புலியின் ரூபமாகவே பெறுகின்றான் என்பதனை தெளிவாக்குவதற்கு ராமாயணத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும். 10வது நிலை அடையக்கூடியவன் தசரத சக்கரவர்த்தி. ஆக அந்த 10வது நிலை அடையும் பருவத்தில் இருந்தாலும் தன் குழந்தைகளை காக்க வேண்டும், நல்லதை உருவாக்க வேண்டும் என்று எண்ணினாலும் அவனுடைய மனைவிமார்கள் 3 பேர் 3 விதமான குணங்கள் படைத்தவர்கள். ராமனின் தாயாரோ மிக சாந்தமானது. பரதனின் தாயார் சாந்தமானதனால் தன் மகனுக்கு இந்த பட்டத்தை சூட்ட வேண்டும் என்று கருதுகின்றது. இப்ப நாம் கோபம் என்ற உணர்வினை நாம் எடுத்து நம் உடலுக்குள் அந்த அணுத்தன்மை அடைந்து விட்டால் மீண்டும் அந்த கோப குணங்களே நமக்குள் உருவாகி தன் இனத்தை பெருக்கி இந்த உடலையே ஆட்சி புரியும் தன்மைக்கு அந்த குணமே வரும் என்பதனை தெளிவாக்குவதற்குத்தான் இவ்வாறு காட்டுகின்றன. நமக்குள் நுகரும் உணர்வுகளில் கோபம், வெறுப்பு, சாந்தம், ஞானம் என்ற நிலையில் எத்தனையோ குணங்கள் நாம் பெற்றாலும் ஒவ்வொன்றும் தனது நிலைகளில் தன் இனத்தை பெருக்கத்தான் அது முற்படும். ஒரு செடியில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊண்டினால் பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு தன் தாய் செடியின் சத்தை சூரியன் கவர்ந்து வைத்திருக்க இந்த பூமியில் பரவி இருப்பதை அதனை நுகர்ந்து அதே உணவின் தன்மை கொண்டு அதன் இனத்தை அது உருவாக்குகின்றது. இதை போலதான் நம் உடலில் எக்குணத்தின் தன்மை நமக்குள் எண்ணுகின்றோமோ ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலுக்குள் அது உருவாக்கி விடுகின்றது. பின் அந்த குணத்தின் தன்மை வளரத் தொடங்கினால் தன் இனத்தின் தன்மை பெருக்கிக் கொண்டே இருக்கும். இதனை தெளிவாக்குவதற்குத்தான் ராமாயணத்தில் ஒரு மனித உடலின் வேதனை என்ற உணர்வு உருவான பின் எம்மா எப்பா என்று நாம் சொல்லாக வெளியிடுவோம். ஆனால் அதே சமயத்தில் இதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் நமது நண்பன் நமது மேல் பற்று உள்ளவன் பரிவுடன் நாம் வேதனையை சொல்லுவதை கேட்டு நுகருகின்றான். எனது வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் இந்த வேதனை உருவாக்கும் வலிமை பெற்றதாக மாறுகின்றது. அந்த வேதனையின் உணர்வின் சொல்லுகளை வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து விட்டால் எனது நண்பன் என்னை உற்று பார்த்து ஐயோ இப்படி வேதனைப்படுகிறான் என்று எண்ணினால் போரும். நான் வேதனைப்படும் உணர்வை அந்த நண்பன் நுகர்ந்தான் என்றால் அது வாலியாகி விடுகின்றது. வாலி எவரை பார்த்தாலும் அவன் வலுவை சம வலுவை தன் இழக்க செய்து தன் வலுவை கூட்டிக் கொள்வான் என்று. இப்ப சாந்தம் கொண்ட என்னை காக்க வேண்டும் என்ற நண்பன் நான் வேதனையுடன் வெளிப்படும் உணர்வினை அவன் கவர்ந்தால் அவனுடைய நண்பனுடைய நல்ல குணங்கள் பகுதி இழந்து விடுகின்றான். அவனின் நடுக்கமும் அவன் அறியாதபடிய உணர்வுகளும் உருவாகின்றது. தான் வாலி எவரை பார்த்தாலும் சம வலுவை பெற்றுக் கொள்கிறான் என்று தெளிவாக கூறுகின்றது ராமாயணம். இப்ப நண்பன் பண்புடன் தான் என்னை ஆதரிக்க விரும்புகின்றான். அவன் கண்கள் என்னை பதிவாக்கி உடலில் பதிவாக்கி விடுகின்றது. அவனுடைய கண்ணின் காந்த புலன் அறிவோ என்னை பதிவாக்கிய பின் அவன் கண்ணின் காந்த புலன் அறிவு நாம் வெளியிடும் வேதனை உணர்வுகளை சூரியன் கவர்ந்தாலும் என் உடலின் பதிவு இருப்பதனால் என் உடலிருந்து வருவதை இந்த கண்ணின் காந்த புலன் அறிவு அவனுடைய ஆன்மாவாக மாற்றுகின்றது.
அவன் ஆன்மாவாக மாற்றிய பின் அவன் நுகர்ந்தறியும் போது நான் வேதனைப்படுவது போன்று அவனுடைய உடல் அனைத்தும் சோர்வடைந்து விடுகின்றது. பாதியில் பாதாமியை போட்டால் வலுவானதுதான் உட்கொண்டான். ஆனால் பாதாமிக்குள் சிறிது விஷம் பட்டால் பாதாமிக்குள்ளும் ஊடுருவி பாதாமியை உட்கொள்வோரும் நிலையை மரணமடைய செய்கின்றது. இதை போலதான் நண்பன் என்பேன் பாசமாக இருப்பினும் அன்புடன் பரிவுடன் என்னை வேதனை கண்டுணர்ந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் நான் வெளியிடும் உணர்வுகள் வாலியாகி அவன் சார்ந்த குணத்தையே அடக்கி விடுகின்றது. அவனும் சோர்வடைந்து விடுகின்றான். ஆக இந்த வேதனை உணர்வு உயிர் உடனே ஓம் என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று உடலாக மாற்றி விடுகின்றது. அப்ப அது சிவமாகின்றது. இப்போ இவனில் நான் வேதனைப்பட்ட உணர்வு நண்பன் உடலில் அந்த அணுக்கள் வளர்ச்சி அடைந்தால் அவனும் அம்மா அப்பா என்று அவனும் அதே ஒலிய தொடர்ந்து விடுகின்றான். ஏனென்றால் வாலி என்ற உணர்வுகள் நம்மை எவ்வாறு தாக்குகிறது என்ற நிலையும் எண்ணங்களால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகள் மற்ற உடல்களில் எவ்வாறு இயங்குகிறது என்பதை ராமாயணத்தில் தெளிவாக்குகின்றனர்.